அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு முக்கியமான ஒரு பொதுவான தலைப்பு. நகரங்களை விட கிராம வாழ்க்கையை மக்கள் ஏன் விரும்புகிறார்கள்? கிராம வாழ்க்கை கிராமப்புற வாழ்க்கை முறையை பிரதிபலிக்கிறது மற்றும் நகர் வாழ்க்கை நகர்ப்புற வாழ்க்கை முறையை காட்டுகிறது. கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் வாழ்க்கையை அதன் சொந்த ப்ளஸ் பாயிண்ட்டுகள் மற்றும் சிக்கல்களை கொண்டுள்ளது. ஒன்றுக்கொன்று முற்றிலும் வேறுபட்டது. பாரம்பரியமாக உண்மையான இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது என்று மகாத்மா காந்தி கூறியது போல், இந்தியா முக்கியமாக கிராமப்புற நாடு. இந்தியா முக்கியமாக கிராமங்களின் நிலம் என்றாலும் நாட்டில் பல நகரங்கள் உள்ளன. இந்த பெரிய நகரங்களின் வாழ்க்கை ஒரு கிராமத்தின் வாழ்க்கையிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. சுருக்கமாக ஒரு பெரிய நகரத்தின் வாழ்க்கையை பற்றி சிந்தித்து அதன் சில முக்கியமான நன்மைகள் மற்றும் தீமைகளை சுட்டிக்காட்டுகிறது. ஃபஸ்ட்டு, கல்வி வசதி. பெரிய நகரங்களில் கல்விக்கு நல்ல ஏற்பாடுகள் உள்ளன. பெரிய கல்லூரிகள் கூட பல்கலைக்கழகங்கள் உள்ளன. பெரிய நகரத்தில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் அதிக எண்ணிக்கையில் உள்ளன. இந்த ஏற்பாடுகள் சிறிய நகரங்கள் மற்றும் கிராமங்களில் இல்லை. மருத்துவ வசதி. நகரங்கள் போதுமான மருத்துவ வசதிகளை வழங்குகின்றன. ஏறக்குறைய ஒவ்வொரு நகரத்திலும் ஏழைகளுக்கு இலவச மருந்து மற்றும் சிகிச்சை அளிக்கும் நல்ல மருத்துவமனைகள் உள்ளன. நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் துன்பப்பட்டவர்களுக்கும் சேவை செய்ய பல தகுதி வாய்ந்த மருத்துவர்களும் மருந்து முறைகளும் உள்ளன. உண்மையில் அத்தகைய மருத்துவ ஏற்பாடு இல்லாதது கிராமத்தின் முக்கிய குறைபாடு ஆகும். பொழுதுபோக்கு மற்றும் பொழுதுபோக்கு. நகரங்கள் பொழுதுபோக்கு மற்றும் பொழுதுபோக்கிற்கான பல வாய்ப்புகளை வழங்குகின்றன. ஒவ்வொரு நகரத்திலும் பல சினிமா வீடுகள் மற்றும் மல்டிபிளக்ஸ்கள் உள்ளன. அங்கு நம் குடும்பத்துடன் ரசிக்க முடியும். மேலும் பல்வேறு வகையான சிறந்த உணவுக்காக பல உணவகங்கள் மற்றும் ஓட்டல்கள் உள்ளன. சிறந்த இயற்கை அழகை நாம் அனுபவிக்கக்கூடிய பல பூங்காக்கள் மற்றும் தோட்டங்களும் உள்ளன. கிராமங்களில் எப்பொழுதும் இது போன்ற வசதிகள் இல்லை. வேலைவாய்ப்பு. நகரங்களின் மிக முக்கியமான நன்மைகள் வேலைவாய்ப்புக்கான பெரிய வசதிகள் கிடைப்பதாகும். அவை வர்த்தகம் மற்றும் வர்த்தக மையங்கள் மற்றும் பல பன்னாட்டு நிறுவனங்களின் அலுவலகங்கள். வெவ்வேறு தகுதிகளை கொண்ட நபர்கள் தங்களுக்கு ஏற்ற வேலைகளை எளிதாக கண்டுபிடிக்க முடியும். கிராமங்களில் விவசாயத்தில் வேலைவாய்ப்பு அதிகம். விவசாயம் காரணமாக கிராமங்களில் அதிக மக்களுக்கு பருவகால வேலை மட்டுமே கிடைக்கின்றது. கலப்பு கலாச்சாரம். நகரங்களில் பல்வேறு கலாச்சாரங்களை சேர்ந்த பல்வேறு மக்கள் உள்ளனர். ஆனால் உண்மையான இந்தியாவும் அதன் பழக்க வழக்கங்களும் கிராமத்தில் அதிகம் தெரியும். இயற்கை சூழல். கிராமங்கள் எப்பொழுதும் இயற்கையாகவே இருக்கின்றன. ஏனென்றால் அவை இயற்கையாகவே உருவாக்கப்படுகின்றன. மறுபுறம் பெரும்பாலான நகரங்களில் மனிதனால் உருவாக்கப்பட்டவை. எனவே கிராமங்களின் இயற்கை சூழல் அவர்களின் முக்கிய ஈர்ப்பாகும். கிராமங்களில் மட்டுமே பறவைகள் மற்றும் பூக்களின் வசீகரம் அல்லது பகல் விடியலின் அழகு நமக்கு தெரிகிறது. மாசுபாடு மற்றும் கலப்படம். காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு மற்றும் ஒலி மாசுபாடு காரணமாக நகர வாழ்க்கை மிகவும் ஆரோக்கியமற்றதாக உள்ளது. மக்களுக்கு சுவாசிக்க சுத்தமான காற்றோ, சூரிய ஒளியை அனுபவிக்க தெளிவான வானமோ கிடைக்கவில்லை. மேலும் நகரங்களில் உள்ள உணவுகள் அழுக்காகவும் ஆரோக்கியமற்றதாகவும் கலப்படம் கலந்ததாகவும் உள்ளது. கிராமங்கள் இத்தகைய குறைபாடுகளிலிருந்து வெகு தொலைவில் உள்ளது. மக்கள் தொகை மற்றும் பிற பிரச்சனைகள். நகரத்தின் வாழ்க்கை மிகவும் விலை உயர்ந்தது. மக்கள் மிகுந்த ஆடம்பரத்துடன் வாழ வேண்டும். கிராமங்களில் இருப்பது போல எளிமையான வாழ்க்கை நகரத்தில் சாத்தியமற்றது. தவிர நகரங்களில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதால் மக்கள் தகுந்த தங்குமிடங்களை பெறுவது மிகவும் கடினம். நகரத்தில் உள்ளவர்கள் அண்டை வீட்டாருடன் கூட மற்றவரிடம் அதிகம் அனுதாபம் காட்டுவதில்லை. கிராமத்தின் வாழ்க்கையில் குறிக்கப்படும் அனுதாபமும் நெருங்கிய ஒன்றோடு ஒன்று சார்ந்திருப்பதால் நகரத்தில் முற்றிலும் இல்லை. முடிவுரை. இவ்வாறு கிராமங்களிலும் நகரங்களிலும் வாழ்க்கை இரண்டு மாறுபட்ட படங்களை அளிக்கிறது. இரண்டிலும் நேர்மறை மற்றும் எதிர்மறை அம்சங்கள் உள்ளன. எனவே ஒருவர் வாழும் கிராமப்புறம் அல்லது நகர்ப்புற அமைப்பை பயன்படுத்தி கொள்வது தனிநபரின் பொறுப்பாகும். நானே ஒரு நவீன நகரத்தின் அருகாமையில் உள்ள ஒரு கிராமத்தில் வாழ விரும்புகிறேன். அதனால் தான் இன்பங்களை அனுபவிக்க முடியும். நகரம் மற்றும் கிராமம் ஆகிய இரண்டுமே அவரவர் தேவைகளுக்கும் அவரவருடைய தகுதிக்கும் ஏற்றாற் போல அமைந்திருப்பது உன்னதம். அதனால் கிராமப்புற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நகர்ப்புற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அதில் சில சிக்கல்களும் இருக்கும், சில பிரச்சனைகளும் இருக்கும், சில சந்தோஷங்களும் இருக்கும், சில துன்பங்களும் இருக்கும். அதனால் இரண்டுமே மக்களினுடைய அடிப்படை தேவைக்கு இரண்டுமே ஒத்துப்போகக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. சில இடங்களில் சில தேவைகள் நமக்கு இல்லாமல் இருக்கிறது, சில இடங்களில் சில தேவைகள் நமக்கு பூர்த்தி செய்யக்கூடியதாகவும் இருக்கிறது. அதனால் நகர்ப்புறமோ கிராமப்புற வாழ்க்கை இரண்டுமே அவரவருடைய தேவைக்கு ஒத்துப்போவதால் இரண்டுமே மனிதனுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கிய ஒன்றாக அமைகிறது. நன்றி, வணக்கம்.